ஹாய்ங்க, இன்றைய நாள் இனிய நாளாக இருக்கட்டும். எல்லாருக்கும் happy day and happy morning. இன்றைக்கி நம்ம பைனாப்பிள் புட்டிங் செய்ய போகிறோம். பெரிய பைனாப்பிளாக இருந்தது. ஸோ அவங்கள நல்லா இது போல் தோல் எல்லாத்தையும் எடுத்துட்டு சின்ன சின்ன பீசஸாக எவ்வளோக்கு எவ்வளோ பொடியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ பொடியாக கட் பண்ணியாச்சு. ஒரு வானிலையில் நம்ம தாராளமாக நெய்யை விட்டுட்டு ரவையை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பைனாப்பிள் புட்டிங் செய்கிறதுக்கு அளவு 1 டம்ளர் ரவைன்னா 2 டம்ளர் சர்க்கரை, 3 டம்ளர் தண்ணி. இவங்கள தண்ணியை தாராளமாக விட்டுட்டு நம்ம வேக வச்சுடுவோம் ரவையை. ஒரு 2 செகண்ட்லேயே ரவை வெந்துடும். சீக்கிரமாக கலரி விடணும் தண்ணி விட்ட பிறகு, இல்லைன்னா அங்கங்கே கட்டி தட்டி நின்றுடும். அதனால் நல்லா கலரி விட்டுடணும். நம்ம ரவை வெந்துறதுக்குள்ளே நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ பொடியாக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ பொடியாக வச்சுருவோம் நம்ம. அப்போ தான் நம்ம சாப்பிட்ற பொழுது அந்த பல்லில் அகப்படுற பொழுது அந்த பைனாப்பிள் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது ரவை நல்லா வெந்து வந்துடுச்சு. நான் சர்க்கரை போட போகிறேன். நான் சர்க்கரை நல்லா தாராளமாக 2 டம்ளர் போடுறேங்க. நான் சர்க்கரையை ரவைக்கு சர்க்கரையை போட்டு இந்த பைனாப்பிள் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள், அவங்களையும் போட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக வாசனைக்கு எசன்ஸ் விடுறேன். வேணும்னா விடலாம், இல்லைன்னா வேண்டாம். இவங்களை அப்படியே கலரி நல்லா ததும்ப ததும்ப நெய், முந்திரி, திராட்சை இவங்க எல்லாரையும் போட்டு நல்லா பொரிச்சு சாப்பிட்டு பாருங்க. கல்யாண வீட்டு பைனாப்பிள் புட்டிங் மாதிரி செம சூப்பராக இருக்கும். நம்ம கல்யாணத்தில் போடுற பைனாப்பிள் புட்டிங் டேஸ்ட் அப்படியே நம்ம செய்கிற பைனாப்பிள் புட்டிங்கில் இருக்கும். எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பாருங்கள் எவ்வளோ நெய்யும் விட்டு நான் செஞ்சுருக்கேன் பாருங்கள். செம டேஸ்ட்டாக இருந்தது பைனாப்பிள். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.